அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வலியும் பயமும் நீங்குவதற்காக நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் கூறிய லகுவான சுகப்பிரசவத்துக்கான வழிமுறைகளை நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதோட உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொளி நிச்சயமாக பயன்படும், அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், இந்த காணொளிக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பெண்களை பொறுத்த வரையில் இந்த பிரசவ காலம் என்பது ஒரு மறுபிறவி மாதிரி. அந்த மறுபிறவியாக இருக்கக்கூடிய இந்த பிரசவ காலத்தை அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாய் மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் உள்ள எல்லோருமே பயம், விதவிதமான பயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது நேராக நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனோன்னு பார்த்தீங்கன்னா பயம் என்பது அனைவரையும் தொற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பயமாக மாறிடும். எல்லோரும் சாமி கும்பிடாத கூட வேண்டிக்குவாங்க, நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு பதட்டம் என்பது அந்த பெண்ணை மட்டுமல்ல எல்லோருக்கும். அந்த நேரத்தில் அந்த டாக்டர் தான் கடவுள். அந்த பிரசவ அறைக்குள்ளே இருந்து வந்தோடனே என்ன குழந்தை அப்படிங்கிறவோட அம்மாவும் குழந்தையும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வரக்கூடிய மகிழ்ச்சி, அது வரைக்கும் இருந்த அந்த பயம் திடீர்னு மாறி அப்படியே மகிழ்ச்சியாக மாறும். அந்த ஹாஸ்பிட்டல்லே போய் குழந்தை பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் குழந்தை திரும்பிருச்சு, குழந்தை சரியாக என்ன வரல, தலை வெளியே வரல அப்படிங்கிற அந்த ஒவ்வொரு சில வார்த்தைகள்லாம் ரொம்ப பதஷ்டமாயிரும். இப்போ டாக்டரை சிசரியன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எளிமையாக சுகப்பிரசவம் ஆவதற்காக நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்கள் ஏதாவது வழிகளை சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. இந்த வழிமுறைகள்லாம் ஒன்றும் கஷ்டமானதெல்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையான வழிமுறைகள். நிறைய குடும்பங்களில் இந்த அதாவது வயதான பாட்டிகள் இருக்கக்கூடிய குடும்பங்களில் அந்த பிரசவ காலத்தில் அவர்கள் தரக்கூடிய ஒரு சில மருந்துகள் சாப்பிடுவதற்கும் சரி, வெளியில் அப்ளை பண்ணுறதுக்கும் சில மருந்துகளை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சதை நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பாட்டி வைத்தியம் அல்லது பிரசவம் பார்க்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த பெண்கள் இந்த வைத்திய முறைகளை கற்றுக்கொண்டு வச்சுருக்காங்க. அவங்களுடைய அது குடும்ப பாரம்பரிய மருத்துவமாக அதை பேணி பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கும். குறி இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய குடும்பத்திலே பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து சித்த மருத்துவராக இருந்த ஒரு காரணத்தினால என்னுடைய எனக்கு குழந்தைகள்லாம் பிறக்கும்போது பார்த்திங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போவோம், சுகப்பிரசவமாகி எனக்கு ஒரு மூன்று குழந்தைகள், மூன்று குழந்தைங்களும் சுகப்பிரசவமாக தான் பிறந்திருக்கு. அது மட்டுமல்ல, எங்கள் அப்பா கிட்ட அந்த மருத்துவம் பார்த்துக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கு கட்டி கொடுக்குறதுக்கு முன்னாடியே மருந்து கொடுத்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் மருந்து கொடுப்பாரு.
அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த மருந்து சாப்பிடக்கூடிய அந்த புதுசாக கல்யாண பெண்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற சில வழிமுறைகள்லாம் சொல்லி அனுப்புவார். அது வீட்டிலேயே அவங்க செஞ்சுக்குவாங்க. அது மட்டுமல்ல, இந்த குழந்தை ஈஸியாக பிறக்கிறதுக்கு, சுகப்பிரசவமாக பிறக்கிறதுக்கு உண்டான சில வழிமுறைகளையும் எங்கள் அப்பா வந்து சொல்லியிருக்காரு. அந்த வழிமுறைகளை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இதில் குறிப்பாக ஒரு ஐந்து வழிமுறைகள், ஐந்து ஆறு வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப எளிமையாக உங்களுடைய பொண்ணு சுகப்பிரசவமாக குழந்தையை பெற்றெடுத்து கொள்வதற்குண்டான அற்புதமான வழிமுறைகளை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த சித்தர்களை வணங்கி இந்த வழிமுறைகளை நீங்கள் கடைபிடித்தால் போதும். அதில் முதல் வழிமுறை கீழா நெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சக்காமலைக்கு அந்த கீழா நெல்லியை எலுமிச்சம்பழ சைஸுக்கு அரைச்சி குடித்தா போதும், மஞ்சக்காமலை போயிடும். மூன்று நாள் மோரில் கலக்கி கொடுக்கலாம், அல்லது நீராகத்திலே கலந்து குடித்தாலே போதும், அந்த மஞ்சக்காமலை போயிடும். அந்த மூலிகை ஒரு அற்புதமான மூலிகை. அந்த மூலிகையினுடைய வேர், அது ஒரு குறிப்பிட்ட நாள் அந்த மூலிகை வேரை, அந்த நுனி வேர் அந்த போகாமல் அந்த நீளமாக இருக்கும், நீளமான செடியில், சின்ன செடியில் சின்ன வேராக இருக்கும். அந்த வேரை வளைய மாதிரி செய்து அந்த பிரசவத்துக்கு கொண்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ காலில் மாட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு அப்படின்னு வெளியே கழட்டி விட்டால் போதும், குழந்தை வெளியே வந்துடும். எவ்வளோ ஈஸியாக இருக்கும் வரும், கேட்குறக்கு ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு பிறந்த மூணு குழந்தைங்களும் அந்த அடிப்படையில் தான் பிறந்திருக்கு. அந்த வேறு தான் எங்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் கிட்ட வைத்தியம் அந்த காலத்தில் வந்து பார்த்தவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் கொடுத்து விட்ருவார். அப்போ நூறுரூவா வாங்குவார். வாங்கிட்டு அப்போ தான் வேறு மறந்துடாமல் கொண்டு வந்துடுவாங்க. இல்லை பிள்ளை பிறந்தால் வேறு கண்ணான்றுவாங்க. அந்த வேரை வாங்கி மறுபடியும் தண்ணி தெளித்து க்ளீன் பண்ணி வச்சுக்குவோம். இந்த மாதிரி அந்த வேரில் பிறந்த குழந்தைகள் நிறையா இருக்குது. அந்த இடது காலில் அப்படி மாட்டி அந்த கொலுசு மாதிரி மாட்டி விட்டுட்டு மறுபடியும் அப்படின்னு உருவி எடுத்தோடனே குழந்தை வெளியே வந்துடும். இந்த அளவுக்கு ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய ஒரு மகத்தான மூலிகை எது அப்படின்னா கீழாநெல்லி மூலிகை. இது ஒரு வழியில் குழந்தையை எளிமையாக அந்த வலியை தாங்கி கொள்ளக்கூடிய வலி குழந்தையும் வெளியே வந்துடும். இது பிரசவ காலத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆச்சரியமான மருத்துவ முறை ஒன்று. இன்னொன்று, இந்த ப இந்த மூலிகையை நீங்கள் அந்த படத்தில் பாருங்கள். இது சாதாரணமாக நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய பசலைக்கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை கீரை. இதுக்கு நல்லா பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிடுவோம். இந்த பசலைக்கீரையை நல்லா அம்மியில் வச்சு முடிஞ்ச அளவுக்கு மிக்சியை பயன்படுத்தாதீங்க, கையை அரைப்பாகவே அரைக்கணும். இப்போ மிக்சி தானே எங்கள் வீட்டில் அம்மி இல்லையே அப்படின்னா, அம்மி இல்லைன்னா ஒரு அம்மியை வாங்குங்க. ஒரு லட்சக்கணக்காக செலவழித்து பிள்ளைய ஆப்ரேஷன் பண்ணி பிறக்கிறதுக்கு பதிலாக ஒரு வீட்டில் ஒரு சின்ன அம்மியாவது வாங்கி வச்சுக்கோங்க. அந்த அம்மியில் அந்த பசலைக்கீரையை நல்லா அரைச்சி, இப்போ நாளைக்கு பிரசவம் ஆக போகுது, இன்றைக்கி ஆக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் முத நாளே அந்த கீரையெல்லாம் வாங்கி வச்சு அம்மியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. அரைச்சி நல்லா அவ்வளோ பெரிய உருண்டையாக வச்சு அப்படியே அந்த வயிற்றுல அப்படியே பூசி விட்ருங்க. பூசி விட்டிங்கன்னா போதும். ஒரு ரெண்டு நாள் பூசி விட்டிங்கன்னா போதும். முத நாள் அன்றைக்கி போகிற அன்றைக்கி ம அதை பூசி விட்டுனா டாக்டர் வைவாங்க. அதெல்லாம் வஞ்சா வஞ்சிட்டு போகிறாங்க. ஒன்றுமில்ல, பசலைக்கீரை போனோன்னு குழந்தை பிறந்துடும். நெசமாக தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிற உங்கள் எண்ணம் எனக்கு புரியுது. உண்மையிலே அது நடக்கும். ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணுங்கிற ஒரு நிலையெல்லாம் தாண்டி போனோன்னா குழந்தை லகுவாக பிறக்கும். இது ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியம் இல்லையே. மூன்றாவதாக, இந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் கோரப்பாயில் படுத்து எந்திரிச்சாலே போதும், அவங்களுக்கு பிரசவம் என்பது சுகப்பிரசவமாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த கோரப்புல்லுக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்தி இருக்குது. அப்போ இந்த கோரப்பாய் அப்படிங்கிற இந்த கோர புல்லில் படுத்து எந்திரிக்க, இல்லை முதுகு வலிக்கும் குறுக்கு வலிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பெட்டில் படுக்கிறத முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். டெய்லி ஒரு ஒரு மணி நேரமாவது இந்த கோரப்பாயை விரித்து அதில் உட்காரவோ அல்லது அதில் படுத்து எந்திரிக்கிறதுக்கு உண்டான முறைகளை இந்த கர்ப்பிணி பெண்கள் கடைபிடித்தால் பிறக்கக்கூடிய குழந்தை ஆரோக்கியமான குழந்தையாக இருக்கும். என்னுடைய இன்னொரு காணொலியை பாருங்கள். ஆம்பளை பிள்ளை வேணுமா பொம்பளை பிள்ளை வேணுமா, உங்களுக்கு எந்த குழந்தை வேணுமோ அதை நீங்களே தீர்மானிக்கலாம். அதை எப்படி அப்படின்னு நம்மளுடைய ஜோட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த நாளை நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். அந்த sathayam astro channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. அந்த வீடியோ உங்களுக்கு என்னுடைய மற்ற வீடியோவிலையும் நீங்கள் இது போன்ற பல உங்களுக்கு பயன்படக்கூடிய செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்னொரு எளிமையாக சுகப்பிரசவமாக உண்டான இன்னொரு வழிமுறை இருக்கு. நம்ம நாட்டு மருந்து கடையில் அதிமதுரம் தேவாரம் அப்படின்னு ரெண்டு பொருளை வாங்கிக்கணும். சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிமதுரம் ஒரு பலம், தேவாரம் ஒரு பலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பலம் அப்படிங்கிறது முப்பத்தஞ்சு கிராம். இந்த ரெண்டையும் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கிராம் வாங்கி இடித்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அந்த பவுட்ரு ஒரு ஸ்பூனில் நல்லா சு சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு முறை கொடுத்தா போதும், குழந்தை திரும்பி இருந்தாலும் தலைகீழ இருந்தாலும் தலை வெளியே வரலன்னு குறுக்க படுத்து கிடந்தாலும் எல்லாமே சரியாகி பிறந்துடும். ஒரு குழந்தை பிறப்பு என்பது அந்த தாய்க்கு ஒரு மகத்தான ஒரு புகழையும் சுகத்தையும் அந்த குழந்தை மூலமாக அந்த தாய் கிடைக்கக்கூடிய அற்புதத்தையும் எளிமையாக பிறக்கும் போது இன்னும் அந்த தாயினுடைய ஆரோக்கியம் அந்த குழந்தையை வளர்க்குறதுக்கு ஒரு உதவிகரமாகவே இருக்கும். இப்போ சிசரியன்கிற ஒரு நிலையை தாண்டி, ஏன்னா அமெரிக்காவில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே குழந்தை பிறக்கிற பூரா பார்த்தீங்கன்னா சிசரியன் கிடையாது, எல்லாமே சுகப்பிரசவம். இங்கே தான் ஏன் மாறுதுன்னு தெரியல. அது ஒரு குழப்பமான ஒரு நிலை. நம்மளுக்கு தேவை அந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளோட எண்ணத்தை போக்க வேணாம். உங்கள் பொண்ணு எளிமையாக சுகமாக பிரசவிக்கக்குண்டான வழிமுறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த தேவாரம், அதிமதுரம், இந்த ரெண்டு பொருள் அது வேறு மாதிரி குச்சி மாதிரி தான் இருக்கும். அதை இடித்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அப்படியே குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இனிச்சு கிடக்கும். அது குடித்தா ஒரு ரெண்டு வேளை குடித்தா போதும். ஆஸ்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வேளை கொடுங்க, நல்லா இடுப்பு வலி வந்தோன்னு அதை கொடுங்க. ஆஸ்திரி கிட்ட போகும்போது ஒரு இதை கொடுத்துருங்க, குழந்தை போனோன்னு பிறந்துடும். இல்லை தலை திரும்பி இருக்குது, உடம்பு குறுக்க இருக்குது, ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பயமே உங்களுக்கு வேண்டியதில்லை. அதுக்கு மீறி பிறக்கலைன்னா அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிக்குவோன்னு சொல்லுங்களேன் தைரியமாக. மருத்துவர் கேட்க மாட்டேன்னா சொல்ல போகிறாரு. இந்த கஷாயத்தை குடிக்க போறீங்க, தண்ணியை குடித்த மாதிரி குடிக்க போது குழந்தை படக்குன்னு வெளியே திரும்பி சரியாகி உடனே பிறந்துடும். ரெண்டே முறையில் குழந்தை பிறந்துடும். இது ஒரு வழிமுறை. அந்த சோம்பு நீரில் சோம்பு கொதிக்க வச்ச அந்த நீர் முதல் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சோம்பு நீரில் இதே நாலு கிராம் குங்குமப்பூவை வடிகட்டினோன்னு அந்த குங்குமப்பூவை கலந்து ஆஸ்திரிக்குள்ளே போனோடனே கொடுத்துட்டிங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே போனோன்னு குங்குமப்பூவை கலந்து படக்குன்னு ஒரு கிளாஸ் தான், ஒரு கிளாஸை குடித்தோன்னே குழந்தை டபக்குன்னு வெளியே வந்துடும். எல்லாம் ரெடி ஆகிட்டே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அதிகபட்சம் பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே குழந்தை சுகப்பிரசவமாக பிறக்கும். இப்போ இதுக்கெல்லாம் யாருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும்? இந்த கருத்தை சொன்ன எனக்கா? எனக்கு வேணாம், சித்தர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த சித்தர் மேலே உங்களுக்கு அபிப்பிராயம் இருக்கோ அந்த சித்தருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி குடிங்க. எத்தனையோ காணொலியை பார்க்குறீங்க, அது உங்களுக்கு ஒரு வகையில் மன மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் பொழுதுபோக்காக இருந்தாலும் இந்த மாதிரி பயனுள்ள காணொளிகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்துங்கள். அது மூலம் கிடைக்கக்கூடிய புண்ணியம் உங்களுக்கும் சேரட்டும். இதற்கு அடுத்து சார் சோம்பு போய் தேடி கொதிக்க வச்சு ஒன்றுமே செய்ய முடியாது, என்ன சார் செய்யலாம்? ஏன்னா பதஷ்டத்தில் என்ன செய்ய போகிறோம்னே தெரியாது. வலி வந்துருச்சு அப்படின்னோன்னு எல்லாத்துக்கும் பரபரப்பாக இருக்கும். எல்லா முன்னேற்பாடுகளும் சில நேரம் செஞ்சு வச்சுக்குவோன்னு நினச்சிக்கிட்டு இருக்க முன்னாடியே இடுப்புவலி வந்துடும். அப்போ அந்த பெண்களுடைய சூழலை வைத்து நம்ம பதஷ்டப்பட வேணும். ஒரே ஒரு கிளாஸ் பால் வாங்க, இந்த நாலு கிராம் குங்குமப்பூவை கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா நாலு தடவை ஆற்றி இந்த குங்குமப்பூவை அப்படியே நீள நீளமாக இருக்கும், அதை நுணுக்கி வச்சுக்கோங்க. நுணுக்கி பவுட்ரு பண்ணி எப்போ டக்குன்னு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஆஸ்திரி போகும்போதே போகும்போதே டக்குன்னு ஒரு கிளாஸ் பாலை வாங்கி ஆற்றி அப்படியே குடிக்க சொல்லிருங்க. அங்கே ஆஸ்திரிக்கு போனோன்னு குழந்தை பிறந்துடும். டாக்டருக்கே ஆச்சரியமாக இருக்கும், எங்கிட்ட நம்மளுக்கு பிள்ளை சுகப்பிரசவமாக பிறந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் உங்கள் எல்லோர் மனதிலும் குடிகொள்வதற்கு சித்தர்கள் சொல்லிய இந்த அரிய விஷயங்களை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்கள் நண்பர்களுக்கு கர்ப்பமாக இருக்கக்கூடிய அந்த பெண்கள் இதை இந்த காணொலியை அவங்க பார்க்குற மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக நல்ல குழந்தையை பெற்றெடுத்து உங்கள் வீட்டுக்கும் இந்த நாட்டிற்கும் அந்த குழந்தையின் மூலமாக நிறைய செயல்கள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாம் வல்ல பாம்பாட்டி சித்தரை வணங்கி இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.